சொல்றதுக்கு ஜெப மாலை கிடைக்கும். நீங்க இங்க வந்து வாங்கி, வார வாரம் சனிக்கிழமை கிளாஸ் நடக்கு, நீங்க அங்க வந்து வாங்கிக்கிடலாம். எல்லாரும் பகவானுடைய திருநாமத்தை நீங்களும் சொல்லுங்க, குழந்தைகளுக்கும் சொல்லுங்க. குழந்தைகளுக்கு நீங்க சொல்ல சொல்லி சொல்லிக் கொடுங்க. அப்படி அப்படி சொல்லிக் கொடுக்கறது மூலமாக பலன் அடைய பொழுது நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் தான். அதனால எல்லாரும் பகவானுடைய நாமத்தை சொல்லி பலன் அடையணும்னு சொல்லி நாங்க எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறோம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. பிரபு அவர்களுக்கு நன்றி, மாதாஜி அம்மா அவர்களுக்கு நன்றி. அவர்களது அவர்கள் வந்து ஒரு நினைவு பரிசு அம்மா அவர்கள் வழங்குவார்கள்.
ஹரே கிருஷ்ணா.
நமது சத்சங்கத்தின் அழைப்பை ஏற்று திருச்செந்தூரிலிருந்து வருகை தந்திருக்கும் சுரேஷ் பிரபு அவர்களுக்கும் மாதாஜி அவர்களுக்கும் நமது சத்சங்கத்தின் நூற்றி மூணாவது வாரத்தை கடந்து சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் நாளை கொண்டாடும் விதமாக நினைவு பரிசு நினைவு பரிசு வழங்க வேண்டும் என்று திரு மீனாட்சி சுந்தரம் அவர் அமெரிக்கால இருக்காரு. நம்ம சத்சங்கத்தை அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு நினைவு பரிசு வழங்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு கேடயம் டிசைன் அவரே ஆஹ் இது மாதிரி இந்த கேடயத்தை ஆர்டர் பண்ணி நமக்கு இது மாதிரி இஷ்யூ நமக்கு எல்லாரும் வழங்க கொடுத்திருக்காரு. அவருக்கு நமது சத்சங்கத்தை சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. நமது சத்சங்கத்தின் மூத்த வயதில் மூத்தவர் அவர் பேரனை ஒரு உருவாக்கி கருட கமன ஒரு பாட்டு நம்மளாலே பாட முடியாது, ஒரு அருமையான ஒரு பாட்டை பாடி அவர் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கும் நமது சத்சங்கத்தின் இளைய நட்சத்திரம் விஜயகண்ணன் அவர் பாட்டி அவர்களுக்கு கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதான் விஜயகண்ணா பாட்டி கேட்டு ஆஹ் இது ஷீல்டு அவர் அவர்களுக்கு ஷீல்டும் அவர் அவர் தாய் வந்து நமது அடுப்பில்லா சமையல் போட்டியில் கலந்து கொண்டதற்கு அதற்கு ஒரு ஷீல்டு கொடுத்து கௌரவிக்கும்படி கேட்டுக்கிறோம்.
நமது சத்தங்கத்தை குழந்தைகளுக்காக ஸ்தாபிச்சது.
மெடலும் சர்டிஃபிகேட் கொடுத்தோம்.
குழந்தைகளோட பெரியவங்க இவங்களும் முழுவதும் வந்தது நமக்கு முழு சப்போர்ட் கொடுத்தாங்க. அவர்களுக்கு இந்த நினைவு பரிசு மெடல், பாட்டிக்கு மெடல். வாழ்க வளமுடன்.
நாளை இன்னைக்கு தான் மெடல் வாங்க போறேன். நன்றி. அடுத்ததாக ஒரு சங்கரி அவங்க வந்து ஒரு கேட்டாங்க, நான் எனக்கு ஒரு ஒரு டூ மினிட்ஸ் டைம் கொடுங்க, ஒரு ஸ்பீச் கொடுக்கணும்னு. அவங்க முடிஞ்ச உடனே நம்ம அதை யோகாசனம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எயிட் தேர்ட்டிக்குள்ள முடிக்கணும்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இரவு வேண்டிட்டு இருக்கோம், முடிச்சிடலாம். எட்டரைக்கு கண்டிப்பாக சாப்பாடு ஆரம்பிச்சிடலாம்.
ஐயோ சார்ஜ் இல்லையடா. பதினேழு முப்பத்தேழு பேர் லைன்ல இருக்காங்கடா.
அதாவது ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ வந்து நாங்க ஆறுமுகநேரியில இருந்து இங்க வரோம். ஆஹ் ஆத்தூர்ல உள்ள அத்தனை பிள்ளைங்களும் ரொம்ப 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 பிளஸ்டு. நான் என்னை கேட்டா ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நாங்க வந்து இன்கேஸ் டைம் இருக்கும் போதும் சரி, இல்லைன்னா வந்து ஹஸ்பண்டுக்கு லீவ் இருக்கும் போதோ, இல்லைன்னா டைம் ஷெட்யூலை பார்த்தோ தான் நாங்க வர முடியுது.
சார்ஜர் இருக்காடா?
ஆனா ஆத்தூர்ல உள்ள பசங்க ரொம்ப ரொம்ப அதாவது ஏதோ பாக்கியங்கள் பண்ண போய் தான் இவ்வளவு தூரம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்துக்குமே கிடைக்குது. இதை தயவு செஞ்சு எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறவங்க. அதே மாதிரி மிகப்பெரிய அதாவது ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். யாருன்னா ராதாகிருஷ்ணன் சார், அப்புறம் வந்து ஆனந்த் சார், அப்புறம் மீனா மேம், எல்லாமே அவ்வளவு பேரும் ரொம்ப ரொம்ப டெடிகேஷன் பண்ணி இந்த இடத்த கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளவு தூரம் இன்னுமே மேற்கொண்டு எல்லாருமே வளர செய்யணும். ஆஹ் அதுக்கு உள்ள திருப்பணிக்குமே சரி, இவங்களோட பணிக்கு என்ன சேவைக்கோ அது நம்ம மேலும் ஒரு ஊக்கத்தை கொடுக்கணும்னு நான் வந்து வேண்டிக் கொள்கிறேன். ஆஹ் அதுக்கப்புறம் இன்னொரு விஷயங்கள் என்ன சொல்லணும்னு நினைச்சேன்னா, ஆஹ் பிள்ளைங்க ஒவ்வொரு பிள்ளைங்க ஒவ்வொரு மாதிரி ஹேபிட்டோட இருப்பாங்க. ஒண்ணு வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கும், இன்னொரு துரு துருன்னு வரும், இன்னொரு பிள்ளைங்க ரொம்ப அமைதியாவே அதை கான்சன்ட்ரேஷன் லெவல்ல வந்து நம்ம தான் டைவர்ட் பண்ணி கொண்டு வர மாதிரி இருக்கும். ஆனா இந்த கிளாஸ்ல பார்க்கும்போது அத்தனை பிள்ளைங்களும் வந்து ஒரே மாதிரி ஈக்குவலி ஹேண்டில்டா இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து ஒரே மாதிரி ட்ரீட்டடா இருக்கும், ஒரே மாதிரி அட்வைசபிளா இருக்கும். எல்லாமே கொண்டு வந்தது காரணம் வந்து இந்த மாதிரி லெஜண்ட்ஸ் இருக்க போய் தான். நான் என்னை கேட்டா இதுதான் பெரிய லெஜண்ட்ஸே சொல்லுவேன். நான் ஆனந்த் சார், அவர் மீனா மேம், ராதாகிருஷ்ணன் சார் எல்லாருமே வந்து பெரிய லெஜண்ட் தான் என்னை கேட்டா சொல்லுவேன். ஆஹ் இதை வந்து இன்னுமே நம்ம நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இன்னும் எல்லாருமே வந்து ஊக்கப்படுத்தி மேற்கொண்டு அவங்களுக்கு தேவையானதை வந்து நம்ம பூர்த்தி செய்யணுங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோளா நான் இங்க வைக்கிறேன். ஆஹ் நன்றி நன்றி.
ஸ்ரீ செல்வ விநாயகர் அதற்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். திருக்குறள் ஒப்புவிக்கும் போட்டியில் கலந்து கொண்டு கலந்து கொண்ட அனைவருக்கும் இப்பொழுது மெடலும் சான்றிதழும் வழங்கப்பட உள்ளது. திருக்குறள் ஒப்புவிக்கும் போட்டியின் நடுவர் அவர்களை அந்த பரிசு கொடுத்து கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மகாலட்சுமி அம்மா வாங்க, அப்படி வரிசையா வாங்க. சித்ரா அக்கா வாங்க, எல்லாம் வந்து பிரைஸ் கொடுங்க வாங்க. நிரஞ்சனா அம்மா வாங்க, சிவகுமார் அம்மா வாங்க.
ஃபர்ஸ்ட் பேட்ச் பத்து திருக்குறள் சொன்ன மாணவன் பி எஸ் பிரசன்னா.
பரவேஷம் எழுப்பி அவரை ஆரவாரம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ சிவா.
வரிசையா வரிசையா வாசிக்க ஆரம்பிச்சிருங்க. வரிசையா வாசிங்க.
Muthu Sivani.
நம்ம கீழே வச்சு கொடுத்துருவோமா? அங்க மேல டைம் ஆகல, கீழே வச்சு கொடுத்துருவோமா? கீழே வச்சு கொடுத்துருவோம், மேல டைம் ஆகும்.
நேற்று பேசும்போது எல்லாருமே சொன்னாங்க, எல்லா குழந்தைகளும் ரொம்ப அருமையா தயார் செஞ்சிருந்தாங்கன்னு. அவங்க பெற்றோர்கள்
சுதிக்ஷா, சுதிக்ஷா,
சரி, நெக்ஸ்ட் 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 அடுத்து பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஹரிப்பிரியா, ஆதித்யா வாசுதேவ்,
நமது சத்சங்க குழந்தைகள் நண்பர்களுக்கு கிளாப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆர்ஜி Advaitha,
One two one two three. Array Advaita, Aditya வந்துட்டான். ஆதித்யா வந்துட்டான்ல, ஆதித்யா அந்த இருக்கான். வரலாம்.
Mugilmathi, Akshaya,
எல்லாரும் வாங்க.
Suviksha.
நாங்க பிரைஸ் என்ன வேணும்னு சொல்லிட்டு பாத்திரம் வாங்கலாமான்னு எல்லாத்தையும் குழந்தைகள்ட்ட கேட்டோம். இல்ல எங்களுக்கு கப்பு கொடுங்கன்னு சொன்னாங்க. இது ஒரு அருமையா அமைஞ்சிருக்கு.
ஓகே, உட்காந்துக்கோங்க. இனி செகண்ட் பேட்ச் இருபது திருக்குறள் சொன்ன மாணவ செல்வங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அக்ஷயா ஸ்ரீ,
மெடலும் பாராட்டு சான்றிதழும். நெக்ஸ்ட் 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 அடுத்து வாசிங்க.
மாரிமுத்து, ஸ்ரீ சங்கவி, கிருத்திகா தேவி, சந்தோஷ் சிவன், ஜெயவர்ஷன், காயத்ரி, மூர்த்தி, முத்தரசி, ஆதி விக்னேஸ்வரன், பிரகதி, யாழினி, யாழினி, பவிஷ்கா, பிரதிகா, பவனியா, பிரகாசினி. தேர்ட் பேட்ச் முப்பது திருக்குறள் சொன்ன மாணவ செல்வங்களுக்கு மாணிக்க சக்தி, ராமபிரபா, செல்வ அபிராமி.
ஒரு சின்ன யோகா. யோகா மாஸ்டர் ரெடியா? டீச்சருங்க, யோகா டீச்சரா? சரி, இப்பொழுது நம்ம குருமார்கள் நம்ம சத்சங்கத்தை துணை நின்று கொண்டிருக்கும் முக்கியஸ்தர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு ஒரு கேடயம் கொடுத்து கௌரவப்பட கௌரவிக்கப்பட உள்ளது. எப்பவுமே நமது முதலாவதாக அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு, தானண்ணா அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க தாண்டா வாங்க, நீங்க தான் கொடுக்கணும் அத்தானுக்கு.
நமது சத்தங்கத்திற்கு சிறப்பு ஆலோசனைகள் கூறி சிறப்பாக நடைபெற உதவியவர்கள் திரு அண்ணாமலை அவர்கள்.
ஆனா எடு எடு ஷீல்டு எடு ஷீல்டு ஷீல்டு. அடுத்ததாக தானண்ண தானண்ணன் அவர்களுக்கு நாங்க என்ன தானண்ணன் தான் இருக்கு அண்ணா கொடுக்குறோம்.
நமது சத்சங்கத்திற்கு நிறைந்த பொருளுதவி செய்து வரும் தானு தானுப்பிள்ளை அவர்களுக்கு மிக நன்றி.
அது மட்டும் இல்ல, சாப்பாடு எடுக்கிறதுல இருந்து இலை எங்களுக்கு தட்டுப்பாடு இல்லாம பாத்துக்கிறது அவர் தான். நேற்று ஒரு வாரமே ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு ஒரு விதத்துல துணை நிற்கின்றார்கள். மனமார்ந்த நன்றிகள். ஆ. அடுத்ததாக ஓம் சரவணபவா எழுதும் போட்டி கிட்டத்தட்ட மூன்று நினைக்கிறேன் மூன்று முறை நடந்துட்டு இருக்கு, மூன்று ஆண்டுகளா. அதுக்கு முழு பொருளுதவி நான் தான் பண்ணுவேன் சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் இன்சூரன்ஸ் ஆயுள் காப்பீடு அவசியம். எங்க சத்சங்கத்துக்கு ஆயுள் காப்பீடு நம்ம உமாவதி அண்ணன் அவர்கள் தான். அவங்களுக்கு நமது சத்சங்கத்தின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு சிறு கேள்வி நமது ஸ்தாபகர் ராதாகிருஷ்ணா அண்ணா அவர்கள் வழங்குவார்கள்.
மிகுந்த பொருளுதவி செய்து நமது சத்சங்கம் சிறப்பாக செயல்பட உதவி செய்கிறார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றி.
நம்ம குழந்தைகளுக்கு வந்து குரு ரொம்ப அவசியம். அதுல காயத்ரி ஜபங்கள் சொல்லிக் கொடுத்து குழந்தைகளை உற்சாகப்படுத்திய திரு அம்பினா அவர்களை அழைக்கின்றோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா.
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
சுரேஷ் பாய் அவர்களை அவர்களுக்கு கேடயம் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. எப்பவுமே ஒரு ஒரு இதுக்கு ஒரு நிறுவனமோ இதுக்கு ஒரு சாரதி ரொம்ப அவசியம். நம்ம சத்சங்க சாரதி யாருன்னு உங்களுக்கு எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். சாரதி என்று அன்புடன் அழைக்கும் சோமன் அண்ணா அவர்களுக்கு திரு ராஜாராம் அண்ணா அவர்கள் கேடயம் கொடுத்து கௌரவிப்பார்கள். மகிழ்ச்சி. அடுத்ததாக லோகமா, நீங்க கொஞ்சம் வாங்க. அம்மா அம்மா வாங்க அம்மா. நம்ம சத்சங்கத்துக்கு வந்து உணவு பரமாறி நமக்கு கடைசி முடிவு வரைக்கும் போக தோண இருந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கிளம்புவாங்க. அவங்களை கௌரவிக்கும் விதமாக சத்சங்கத்தின் சார்பாக கேடயம் வழங்கி கௌரவிக்கிறோம். மகிழ்ச்சி.
நமது சத்சங்க செயலர் ஆனந்த் அவர்களுடைய அம்மா அவர்களுக்கு ஒரு பரிசு. அவர்களை இவ்வளவு தூரம் ஒரு நல்ல பிள்ளையாக வளர்த்து நமக்கு உதவி செய்வதில் அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு.
வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இந்த ஆரோக்கியத்துக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு ரொம்ப இடம் தூய்மையா நான் பண்ணி கொடுத்த அன்பு தம்பி கவுன்சிலர் ராம்குமார் அவர்களுக்கு கேடயம் வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்ததாக.